சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி. என்னுடைய யூடியூப் சேனல் பேர் அட் KGF Karuppasamy. புதுசாக ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். இந்த மாதம் ஆடி மாதம், இந்த மாதம் பதினேழாம் தேதி தான் ஆடி மாதம் ஒன்றாம் தேதி. இந்த பதினேழு டு அடுத்த பதினேழு வரைக்கும் பன்னெண்டு ராசிக்காரர்களும் மேஷம் முதல் மீன ராசிக்காரர்களும் சொல்லக்கூடிய சூட்சமமான ஒரு வழிமுறையை பண்ணீங்கன்னா அடுத்த ஆடி வரைக்கும் உங்கள் ஆசைகள், உங்கள் தேவைகள், உங்களுடைய தன்மைகள் எல்லாமே பூர்த்தியாகும். ஒன்றும் பயம் கிடையாது. பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு கிரகம் நல்லது பண்ணால் ஒரு கிரகம் கெட்டது பண்ணாலும் இன்னொரு கிரகம் உங்களுக்கு நல்லது பண்ணும். ஏன்னா மூணு பெயர்ச்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் ஆயிருக்கு. ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சிகளோட ஒரு ஒரு மாதமும் கிரகத்துடைய கோச்சாரத்தைப்படி கிரகங்களுடைய அசைவும் இந்த ஆடி மாதம் பலனாவே இருக்கு. சூட்சமமான ஒரு பரிகாரம். அவங்க அவங்க இல்லை குடும்பத்தில் தலையானவங்களை தான் குடும்பத்தை சாரோட சேர்ந்து ஒன்று உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு இந்த ஆடி அமாவாசைக்கு போயிட்டு வரணும். இல்லை இந்த ஆடி மாதம் பதினேழாம் தேதிக்கு ஒரு தாம்பழத்தட்டு, ஒரு புடவை, வளையல், மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, ரெண்டு மாம்பழம், பதினோரு வாழைப்பழம், முகம் பார்க்குற ஒரு கண்ணாடி, பெரிய கண்ணாடி இல்லைன்னா சின்ன கண்ணாடி, ஒரு ஒருத்தருங்களுக்கும் தனித்தனி கண்ணாடி. குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் உண்டான தனித்தனி கண்ணாடி வச்சு சாமிக்கிட்ட அப்படியே கொடுத்துட்டு சாமிக்கு ஒரு மாலை போட்டு வெத்தலை பாக்கு தேங்காய் பழம் உடைச்சிட்டு அந்த கண்ணாடிங்களை திருப்பி வாங்கிக்கிங்க. குடும்பத்தார் எத்தனை பேர் இருக்கீங்களோ ஆளுக்கு ஒரு ஒரு கண்ணாடி கொடுங்க. உனக்கு என்ன ஆசை இருக்கோ அந்த ஆசையை மனசில் நினச்சிக்கிட்டு அந்த கண்ணாடியில் நீ தலைவாரு, பொட்டு வை, பவுட்ரு போடு, சென்டடி, அந்த முகம் பார்க்குற கண்ணாடியை அவங்கவுங்களுக்கும் தனியாக கொடுங்க. படிக்கிற குழந்தைங்க படிச்சிடும். கல்யாணம் ஆகாத பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடந்துடும். குழந்தை குட்டி இல்லாதவங்களுக்கு குழந்தை குட்டி பிறக்கும். வீடு வேணும், வாசல் வேணும், நோய் நொம்பலம், கடன், நோய், எதிரி பயம் இருக்கிறவங்க கூட இந்த கண்ணாடி பாருங்க, சரியா போயிடும். இல்லைன்னா வடபழனி முருகன் கோவிலுக்கு போயிட்டு சாமியை பார்க்கறதுக்கு முன்னே ஒரு கிலோ முழுநெல்லிக்காவை கொடுத்து சாமியை பிரகாரம் பார்த்து பார்த்துட்டு பிரகாரம் சுற்றுறவங்களுக்கு ஒன்று ஒன்று கொடுத்துட்டு அப்படியே வெளியே வாங்க. அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் இருக்கா, மூணு எலுமிச்சம்பழம் கொடுங்க. சாமியை நல்லா பாதத்துலேருந்து பார்த்து கண்ணில் ஊற்றிட்டு கண்ணை மூடிக்கிடுங்க. அப்படியே கண் திறந்து அவளை ரசிங்க. தான் கவலைகளை சொல்லி கண்ணீர் விடுங்க. மூணு எலுமிச்சம்பழம் கொடுத்து ஒன்றை மட்டும் வாங்கிட்டு வாங்க. உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் மஞ்சளும் அரிசியும் மிக்ஸ் பண்ணால் அச்சதை, அதுக்கு மேலே அந்த எலுமிச்சம்பழத்தை வைங்க. உங்கள் வீட்டில் இருக்க வேண்டிய சூனியம் போச்சு, உங்கள் குடும்பத்தார் மேலே இருக்க வேண்டிய ஏவல் போச்சு, உங்கள் பிள்ளைங்களுடைய தேவைகள் ஆசைகள் எல்லாமே பூர்த்தியாகும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை இதை செய்யுங்க. ஆடி பதினேழுலேருந்து பதினஞ்சு நாளைக்கு அந்த எலுமிச்சம்பழம் அழுகி போயிடுச்சு, வெடிச்சு போயிடுச்சுன்னா உன் குடும்பத்தில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அழுகி போகாமல் வெடிச்சு போகாமல் அப்படியே சப்பழிஞ்சு போச்சுன்னா உங்கள் ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாக போகுதுன்னு அர்த்தம். இந்த சூட்சமமான பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம் கிடைக்கும், ஐஸ்வர்யம் கிடைக்கும், கடாட்சியம் கிடைக்கும். எல்லாருடைய அனுகிரகங்களும் எம்பெருமான் வடபழனி முருகனுடைய அனுகிரகமும் பரிபூர்ணமாக கிடைக்கணும். என்ன நீங்கள் பார்க்கணுன்னா கூகுள் மேப்பில் K G F Karuppasamy அப்படின்னு டைப் பண்ணால் என்னுடைய வீட்டு அட்ரஸ், என் கோயில் அட்ரஸ் வரும். எந்த ஜோதிடரும் வீட்டு அட்ரஸ் தரமாட்டாங்க, நான் தருவேன். என்னுடைய பேர் K G F கருப்பசாமின்னு கூகுள் மேப்பில் போனால் என் வீட்டு அட்ரஸ் வந்துடும். அங்கே வந்து என்னை பாருங்கள். வரும்போது பதினஞ்சு ரூபா வெத்தலை, பத்து ரூபா களிப்பாக்கு, மூணு எலுமிச்சம்பழம், ஜாதகம் பார்க்க ஐநூறுரூபா வாங்குவேன். இதை கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நடந்தது, நடந்துக்கிட்டு இருக்கிறது, நடக்க போகிறத எம்பெருமான் வீரபத்திரனுடைய அருளாட்சியிலையும் காளியம்மனுடைய அருளாட்சியும் நான் உங்களுக்கு சொல்லுவேன். சிவாய நம.